மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. ஸோ எதனால் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் உள்ளூர் விடுமுறை அப்படின்னா, லோக்கல் ஹாலிடே வந்து பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம சேலம் டிஸ்ட்ரிக்டில் மாரியம்மன் கோவில் திருவிழா ஆகஸ்ட் 6 உள்ளூர் விடுமுறை. சேலம் கோட்டை மாரியம்மன் கோயில் திருவிழாவை முன்னிட்டு மாவட்டத்தில் உள்ள அரசு அலுவலகங்கள், பள்ளிகள், கல்லூரிகளுக்கு ஆகஸ்ட் 6 அன்று உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அன்று மாவட்ட கருவூலம், சார்நிலை கருவூலங்கள் குறிப்பிட்ட பணியாளர்களுடன் செயல்படும். இந்த உள்ளூர் விடுமுறைக்கு பதில் ஆகஸ்ட் 23ஆம் தேதி பணி நாளாக செயல்படும் என்று சேலம் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி IAS அவர்கள் வந்து விடுமுறை தொடர்பான அறிவிப்பை ஊடகத்தலங்களில் வெளியிட்டிருக்கிறார். அப்போ நமக்கு ஆகஸ்ட் 6ஆம் தேதி சேலம் மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை. இது தொடர்பாக அதிகாரப்பூர்வமாக நமக்கு சேலம் டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஆஃபீஸில் ப்ரெஸ் ரிலீஸ் வெளியாயிருக்கேன். ஆகஸ்ட் 6 சேலம் மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை. சேலம் அருள்மிகு கோட்டை மாரியம்மன் கோயில் திருவிழாவை முன்னிட்டு சேலம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்கள் மற்றும் பள்ளி கல்லூரிகளுக்கு வரும் ஆகஸ்ட் 6ஆம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்படுகிறது. உள்ளூர் விடுமுறையினை ஈடு செய்யும் வகையில் ஆகஸ்ட் 23ஆம் தேதி பணி நாளாக அறிவிக்கப்படுகிறது என்று சேலம் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் டாக்டர் பிருந்தாதேவி IAS அவர்கள் வந்து ஆர்டர் வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் அப்டேட்டு. ஸோ உடனுக்குடன் லோக்கல் ஹாலிடே ரிலேட்டட் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கனை மட்டும் ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. அப்போ தான் லோக்கல் ஹாலிடே ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன்லாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்து எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் லோக்கல் ஹாலிடே உள்ளூர் விடுமுறை வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்களோ அதோட அப்டேட்லாம் தொடர்ந்து உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்கும். அந்த அப்டேட்லாம் உங்களுக்கு வரணும்னா முடிஞ்ச வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள், அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அடுத்தடுத்து என்னென்ன டிஸ்ட்ரிக்டில் லோக்கல் ஹாலிடே கொடுக்குறாங்கன்னு அப்டேட் பண்ணுறேன். Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள். Thank you.